ஓம் நமச்சிவாயம். அக்டோபர் 1 இட்லி கடை திரைப்படம் திரைவிமர்சனம் Suganthi Akka சேனல்ல சுகந்தி சினிமா பழமொழியில நம்ம பார்க்க போறோம். ஆமாங்க, இப்ப இந்த படத்தை யாரு டைரக்ட் பண்ணா நம்ம தனுஷ் சார் தான். அப்புறம் இந்த படத்துல நடிகர்கள் அப்படின்னு பார்த்தா கண்டிப்பா நம்ம தனுஷ் சாரு ஹீரோ, ஹீரோயின் வந்து நம்ம nithyamenon, அப்புறம் இன்னொரு பாப்பா, அதுக்கப்புறம் நம்ம parthipan சார், போலீஸ் ஆய்வாளரா parthipan சாரு, அதுக்கப்புறம் நம்ம தமிழ் samuthirakani அண்ணன் புரோட்டா கடை வச்சிருக்கிறவரா வராரு. அதுக்கப்புறம் ராமராஜன் அண்ணன், மறக்கவே இல்லை இந்த குடும்பம். ஆமா, இளவரசி சார் வந்து ராமராஜன் சார் மாதிரி அண்ணன் நாட்டம் வராரு, படம் முழுக்க வராரு. அது மாதிரி அதுக்கப்புறம் sathyaraj சாரு, அப்படி அருண் விஜய் வில்லனா வந்து கலக்கி எடுத்திருக்கிறாரு. இப்படி எல்லாத்தையும் நம்ம சொல்லிக்கிட்டே போலாம். மெயின் ஆர்டிஸ்ட் இவங்க தான். அதுக்கப்புறம் வடிவுக்கரசி அம்மா கெஸ்ட் ரோல்ல வந்திருக்காங்க, பாட்டியா வந்திருக்காங்க. இப்படி பலதரப்பட்ட நடிப்புக்கு மத்தியில ராஜ்கிரண் சார் சிவனேசன் இட்லி கடை ஓனரா வந்து கலக்கி எடுத்திருக்கிறாரு. ஆமாங்க, இன்னைக்கு அக்டோபர் 1 நம்ம செவாலியே சிவாஜி கணேசன் ஐயா, நடிகர் சக்கரவர்த்தி, நடிகர் சக்கரவர்த்தி, நடிப்புக்கே சக்கரவர்த்தி, நடிகர் திலகத்தோட பிறந்த நாள் அன்று இந்த குடும்பமே கொண்டாடுற மாதிரி அன்று என் ஆசை ராசாவே அப்படின்னு தெற்கு தேர காத்து மடியில வச்சு முரளி சார தாளாட்டுற மாதிரி அந்த குடும்பம் இன்னைக்கு இட்லி கடை டைரக்ஷன் நம்ம தனுஷ் சார் டைரக்ஷன்ல சிவாஜி சாருக்கு கொடுத்த ஒரு படைப்பா நம்ம எடுத்துக்கலாம் இட்லி கடை. ஆமாங்க, இப்ப இந்த படத்துல என்ன கதை அப்படின்னு பார்த்தோன்னா, வெளிநாட்டுல எம்பையர் ஹோட்டல்ல இவர் வந்து படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கு இருக்கிறாரு. அங்க வந்து அந்த இட்லி கடை, அதாவது அந்த ஹோட்டல் ஓனர் sathyaraj சார் வந்து இவர் வந்த பிறகு 15% அந்த ஹோட்டல் வந்து இம்ப்ரூவ்ட் ஆயிடுச்சு. அதனால தான் மகளையே கட்டி வைக்கணும்னு நினைக்கிறாரு, கட்டி ஃபாரின்ல. பட் ஆனா இங்க வந்து அவங்க அப்பாவை வந்து கல்யாணத்துக்கு கூப்பிடுறாரு ராஜ்கிரண் சார. அவ்வளவு தூரம் எல்லாம் பிளைட் ஏறி என்னால வர முடியாதியா, நான் போன வச்சுட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யதார்த்தமான ஒரு அப்பாவா வந்து மன அந்த வேதனையிலேயே அவர் சொல்லிட்டு போன வைக்கிறாரு. தனுஷ் சாரு எப்படியோ கூப்பிட்டு பாக்குறாரு. இந்த வேதனையிலேயே அவர் வந்து ஊர்ல இறந்து போக அவரை வந்து இவங்கள்ட்ட பர்மிஷன் கேட்டுட்டு ராமராஜன் அண்ணனை கூட்டிட்டு இவங்க ஊருக்கு வராங்க. அப்பாவோட இளவை பாக்குறாரு. அந்த இடத்துல நம்ம parthipan சாரு ஒரு போலீஸ் ஆய்வாளரா என்ட்ரி. இவன் எங்க வந்தான், பாரின்ல இருக்கிறவன். ஏன்னா இவருக்கு பாரின் போறவங்களை பார்த்தாலே பிடிக்காது. ஏன்னா ஏற்கனவே வெற்றி கொடி கட்டுல சில விஷயம் இருக்கும், அதெல்லாம் அப்படியே கோர்த்து வருது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவை நினைச்சு அழுதுட்டு பார்த்துட்டு இருக்கிறப்ப அவங்க அம்மாவுக்கு ரொம்ப வேதனையா இருக்குது. அவங்க அம்மா வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி காலையில இட்லி கடைக்கு போயிட்டு வந்தாரு, நைட்டு வந்து படுத்தாரு, காலையில எழுப்புனா எலும்புல 3 மணிக்கு கடைக்கு போவாருன்னு. அந்த மகன் வந்து வெளிநாட்டுல இருக்கிறத தாங்க முடியாம அந்த வேதனையிலேயே அவர் இறந்துடுறாரு. ஏன்னா ஒரு 4-5 வாட்டி தான் வந்து பார்த்துருப்பாராம் வெளிநாட்டுல இருந்தப்ப. இந்த சோக கதையோட அவங்க அம்மா வாப்பா நம்ம அப்பா கடையை பார்க்கலான்னு சிவனேசன் இட்லி கடை மூடி கிடக்குது, போய் பார்க்க போறாங்க. பார்க்க போற இடத்துலதான் அந்த எல்லாமே அந்த அம்மிக்கல்லு ஆட்டாங்கல்லு அவங்க அப்பா சின்ன வயசுல அது வந்து ஒரு கிராமத்துல இருக்கிறவங்க வெளிநாட்டுக்கு பையனை அனுப்பிட்டாங்கன்னா என்ன வேதனைப்படுவாங்க, தான் பிள்ளை கூடயே இல்லையே அப்படின்ற அந்த மன உளைச்சல் எப்படி இருக்கும் அப்படின்றதாங்க கதை. அங்க வந்து கல்யாணம் நிச்சயம் பண்ணிருக்காங்க, நீங்க போய் பணத்தை எடுத்துட்டு அப்பா அடக்கம் பண்ணிட்டு நீங்க வாங்கன்னு அந்த sathyaraj பொண்ணு சொல்லி அனுப்புறாங்க. ஆனா இங்க வந்து பார்த்தா கடையை பார்த்துட்டு வந்தோடனே அம்மாவும் இறந்துடுறாங்க. ரொம்ப கொடுமையா இருக்கும் படம் ஃபுல்லாவே ஃபீலிங் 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 தான். அம்மாவும் இறந்து போனோடனே என்ன செய்யறதுன்னே தெரியல. samuthirakani யை ட்விஸ்ட் பண்ணி வந்து இந்த கடையை வந்து வித்துட்டு நீங்க வாங்க அப்படின்னு இந்த அங்க இருந்து இன்ஜெக்ஷன் அதாவது பர்மிஷன் கொடுக்குறாங்க. இங்க வந்து கடையை விற்க போற நேரத்துல அவங்க அப்பாவோட அம்மாவோட இருக்கிறப்பதான் அவங்களோட சந்தோஷத்தை நம்மளால கொடுக்க முடியல, என் கொலசாமியா என்னை பார்த்தாங்களே அப்படின்னு சொல்லிட்டு தனுசு உணர்றாரு. உணர்ந்துட்டு 7 லட்ச ரூபாய்க்கு கையெழுத்து போட்டு விற்க போற நேரத்துல விற்க மாட்டேன்ட்டு எந்திரிச்சு ஊர் பெரியவங்க முன்னாடி அவங்க வெளியே வராரு. வெளியே வந்துட்டு எல்லா பொருளையும் வாங்கிட்டு மறுபடியும் இட்லி கடையை ஸ்டார்ட் பண்ணலான்னு ஸ்டார்ட் பண்றாங்க. அங்க வந்து இவங்க ப்ரெஷர் மேல ப்ரெஷர் கொடுக்குறாங்க. அதாவது இருக்கிறவன் இல்லாததுக்கு ஆசைப்படக்கூடாது, இது மெயின். அது போக என்னைக்குமே அகிம்சை சிறந்த ஆயுதமா இந்த படத்துல எடுத்து காட்டியிருக்காங்க. இப்படி அவங்க வந்து எல்லா பொருளையும் வாங்கிட்டு வந்து இட்லி மாவை ஆட்டுறப்பதான் தெரியுது அதோட வேதனை என்னன்னு. ஏன்னா 2 கிலோ மாவை காலையில ஊற வச்சு ஆட்டி இட்லி சுட்டு கடையில வித்துணும்னா என்ன சும்மா விஷயமா? அத வந்து அவ்வளவு அழகா வந்து தனுஷ் சார் வந்து நடிச்சிருக்கிறாரு. அப்ப இப்படி கரெக்டா ரன்னிங் ஆகிக்கிட்டு இருக்கிறப்பயே வந்து ராமராஜனும் கூடயே இருக்கிறாரு. அவர் சொல்ற மாதிரி வரமாட்டேங்கிறாருமா, அந்த மாதிரி கடையை விற்க முடியல அப்படின்னு இங்க உள்ள இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் எல்லாம், ஏன்னா அவரும் அங்க அவர் கூடயே வேலை பார்த்தவர் சொல்றாரு. அது கூடாலே இந்த பிரச்சனையாகி இவங்க என்ன பண்றாங்க, அருண் விஜய் வந்து அங்கேயே அவருக்கு வந்து பிடிக்கல, இவரை பிடிக்கல, வேலைக்காரனுக்கு போய் பொண்ணை கொடுக்குறேன்னு அந்த காழ்ப்புணர்ச்சியோடய இவரை வெறுப்பாவே அவர் வந்து அருண் விஜய் வந்து பார்த்து 2 பேரும் மோதுறாங்க. பீட்டர் கராயன் ஃபைட்டை வந்து செம்மையா போட்டு வச்சிருக்காரு. அதே மாதிரி நம்ம ஜிவி பிரகாஷும் ஒவ்வொரு இன்ச்சுக்கும் பிஜிஎம் கிஜிஎம் பாட்டு கீட்டு 3-4 பாட்டுமே ஹிட்டு. அப்படி வந்து வரிகளும் அம்சமா போட்டிருக்காங்க. இப்படி ஒரு சண்டை பண்ணிட்டு இருக்கிறப்ப இவருக்கு அடிபட்டு ஹாஸ்பிட்டல்ல சேர்ந்துடுறாங்க. அதை பார்த்துட்டு அவங்க ஊர்ல இருந்து கிளம்பி வராங்க. என் பையனையே அடிச்சுட்டேன், ஏன்னா பையன் மேல அஸ்வின் மேல உயிரியே வச்சிருக்காரு. நம்ம முருகன் தனுஷ் சார் வந்து நான் அடிச்சிருக்க மாட்டேன், எங்க அப்பா கடையை வந்து உடைச்சாரு, அந்த இதுல நான் வந்து பண்ணிட்டேன்றதை எடுத்து சொல்றாரு. அதுக்கு ரிவெஞ்சா மறுபடியும் தனுஷை கூட்டிட்டு போய் அடிச்சு விட்டுறாங்க. போதுமையா, அவ்வளவு அடி வாங்குறப்ப அடிடா அடிடான்னு கேக்குறாரு. இவர் அடிக்க மாட்டேங்கிறாரு. இந்த பிரச்சனையோடைய வந்து இவரை வந்து சுட்டு போடுறாங்க. அப்பதான் என்ட்ரி ஆகுறாரு parthipan சாரு. வந்து ஆய்வாளர் சொல்றாரு, அந்த ஊரே குடும்பம் போகணும், நீங்க போய் கொஞ்சம் பாருங்க அப்படின்னு சொல்லி அவங்கள ஊருக்கு ஏத்தி விடுங்கன்னு சொல்லி விடுறாரு வெளிநாட்டுக்கு. அப்பதான் நான் என்னங்க பண்றது, ஊர் மக்களே வந்து ஊர் மக்கள் ஒரு சீன் பண்ணிருப்பாங்க, நாங்க வெளியே தான் இருக்கோம், உள்ள வந்தோமா அகிம்சையில போராடுறாங்க. அந்த வீட்டை லாக் பண்ணிட்டு பங்களாவுக்கு லாக் பண்ணிட்டு முருகனுக்காக ஊரே வந்து நிக்கிது. ஊரே வந்து நிக்கிறப்பதான் ஆஹா இந்த ஊர் என்னை ஏத்துக்குச்சு, என்னை ஏத்துக்கல இப்போ ஏத்துக்குச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அப்பா இருக்கிற இந்த கடை தான் எனக்கு அம்மா அப்பான்னு சொல்றாரு. இட்லி கடையை சொல்றாரு. ரொம்ப ஒரு இமோஷனல். அது கூடால இந்த இட்லி கடையை எப்படியாவது முடிச்சிடணும்ட்டு parthipan போலீஸுக்கிட்ட ஆய்வாளர்கிட்ட சொல்றாங்க, சார் இந்த இட்லி கடை மேல மட்டும் கைய வச்சோம்னா அந்த ஊரே வந்து ஒண்ணு சேர்ந்து என்னைய முடிச்சிடுவாங்க, அதனால நான் அதுல கை வைக்க முடியாது, கடைக்கு எல்லா பேப்பரும் இருக்குதான்னு தெரியல, நான் அதை பார்த்துட்டு சொல்றேன்னு சொல்றாரு. அப்ப இவங்க வந்து பணம் கொடுக்குறாங்க, காசுக்கு மொழியும் தெரியும் அப்படின்னு சொல்றாரு அந்த ஊருக்காக. ஏன்னா அந்த எங்கேயோ இருந்து இவங்க வந்துட்டாங்கன்னா அந்த ஊருக்கு நம்ம ஊரை விட்டு கொடுத்துட்றதா, ஏதோ 5 10க்கு ஆசைப்பட்டு அப்படி இப்படி அவங்களுக்கு ஒத்தாசையா இருக்கிற மாதிரி இருந்தோம். அவங்க கொடுத்த காசை வச்சுதான் இந்த இட்லி கடைக்கு பேப்பரே ரெடி பண்ணேன்னு இவரை சுட்ட பிறகு அவர் வந்து ஊருக்காக இட்லி கடைக்காக போராடுறாரு. மிகப்பெரிய கேரக்டர். ஒரு போலீஸ்காரன்னா இப்படித்தான் இருக்கணும் அப்படின்றத parthipan சார் மறுபடியும் வந்து நம்ம உள்ளே வெளியே போலீஸ்காரரை பார்த்திருப்போம், ஆனா இந்த போலீஸ்காரர் ஊருக்காக விசுவாசத்தை விவேகத்தை காட்டுற ஒரு போலீஸ்காரரா அருமையா நடிச்சிருக்கிறாரு அப்படிதான் நம்ம சொல்லணும். அவங்க கொடுத்த காசை வச்சுதான் என் பேப்பரே ரெடி பண்ணேன்னு சொல்லுவாங்க. அப்பயும் இந்த இட்லி கடையில பிரச்சனை பண்ணணும்னு samuthirakaniயை விட்டு அந்த பசுமாட்டை வந்து வெட்ட வரப்ப தனுஷ் சார் பேசுவார், உனக்கு என்னதான்டா பிரச்சனை, உனக்கு என்ன சொல்லுடா, உனக்கு என்னதான் பிரச்சனை, என் உசுறு வேணுமா சொல்லு எடுத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாயில்லாத ஜீவன் மேல வந்து நீ வைக்கிற யாரு வெட்ட வர அது என்னடா உனக்கு பாவம் பண்ணுச்சு அப்படின்னு அந்த வசனம்லாம் தெரிக்குது. தியேட்டர்ல parthipan சார் வர சீனுக்கும் இவரு வர சீனுக்கும் செம்ம இது. samuthirakani அவங்க ஏன்னா sathyaraj தான் ட்விஸ்ட் பண்ணி அவரை ஏவி விடுறாரு, அந்த இட்லி கடையை எழுதி வாங்கணும், என் கடை வேணுமா, நான் வேணுமா, என் உசுறு வேணுமான்னு கேட்டு பிரச்சனை பண்ண. அங்க போனா அவங்க வெளியூர்காரவங்க அடிக்கிறாங்க, இங்க வந்தா நீங்க அடிக்கிறீங்க, நான் எங்க தாண்டா போறது, எனக்கு யாருடா ஆறுதல் சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு அவரு கொந்தளிப்பாரு. அந்த காட்சியெல்லாம் பிரம்மாண்டம்.
கண்டிப்பா அகிம்சையே சிறந்த ஆயுதம்னு இடைவேளை போட்டு முடிக்கிறப்ப அப்படியே நமக்கு கண்ணெல்லாம் வந்து கலங்கிருச்சு. அவங்க அப்பா அதுக்கப்புறம் அவங்க அப்பா வந்து ஏன் உனக்கு கொலசாமிய போய் பார்த்தேன்னா ஏன் நம்ம முப்பாட்டனர்கள் நம்ம பாட்டன் பூட்டன் எல்லாரோட ஆவியும் அந்த கொலசாமி கோயில்ல தான் சுத்தும், அத போய் நீ பாரு. அந்த இட்லி கடையில சுடுறப்பெல்லாம் அவரால வந்து இட்லி நல்லா இல்லைன்ற மாதிரியே அந்த தாத்தா ரியாக்ட் பண்ணுவாரு. அவங்க அப்பா டேஸ்ட் வந்துரும் கடைசியா அவங்க அந்த கோயிலுக்கு போய் அவரு கும்பிட்ட பிறகு. கண்டிப்பா அவங்க இருக்கிறப்பதான் நான் வந்து நல்லா பாத்துக்க முடியல, ஆனா அவங்க இல்லாதப்ப இந்த அவங்களோட ஆத்மா வந்து இந்த கடையே சுத்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி அது ஒரு சென்டிமெண்ட் சீனு. இப்படி இதுக்குள்ள இது கூடால வந்து ஊர் தலைக்கட்டு யார் யா இங்க வாயா அப்படின்னு சொல்லிட்டு நீ உள்ள அவர் என்ன சொல்றாரோ அவங்க சுடலன்றதை நீ சொல்லணும். ஏன்னா ஊர் ஜனமே லாக் ஆயிடும், முருகனுக்காக வந்து நிக்கும். வந்து நிக்கிறப்ப வந்து சொல்லுவாரு. ஆனா சிவனேசனே முருகரே சொல்லிடுவாரு இந்த மாதிரி அவங்க என்னை சுடலைன்னு. அதுக்கப்புறம் அவங்கள அனுப்பி விட்டுருவாங்க. அப்பையும் அருண் விஜய்க்கு வந்து அஸ்வினுக்கு வந்து இவரை இந்த இட்லி கடையை முடிக்கணும்னு சொல்லிட்டு இட்லி கடையை கொளுத்துறாரு. அந்த பகை கால் புணர்ச்சியால அது எரிஞ்சு போனோடனே லாஸ்ட் வந்து நம்ம தனுஷ் சார் பேசுவாரு, இது என்னப்பா அந்த பெஞ்சு மர பெஞ்சு செஞ்சுக்கலாம், சுவரு அதை கட்டிக்கலாம், அப்புறம் கூரை வேஞ்சிக்கலாம், ஆனா அந்த ஆட்டுக்கல்லும் அம்மிக்கல்லும் தான் இந்த கடையை அப்படின்னு சொல்லிட்டு இந்த கடையை ரெடி பண்றாங்க. அவரு சுட்டு மறு ஜென்மம் எடுத்து வந்த மாதிரி ஊரே அவர் ஆரத்தி எடுத்து கொண்டாடி அந்த கடையை ரெடி பண்றாங்க. ரெடி பண்ணிட்டு அதை இது கூடாலே அந்த கதை அந்த அந்த இன்னொரு கதாநாயகி இவங்க சுட்டது எல்லாமே தெரியுது. அது கூடாலே போய் அவங்க அப்பா அண்ணன்ட்டையும் அந்த பொண்ணு பிரச்சனை பண்ணுது. இப்படி கதைக்கு டுஸ்டு மேல டுஸ்டு வச்சு பார்த்தா விறு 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 விறுன்னு படத்தை அக்டோபர் 1 சிவாஜி சார் பிறந்த நாள் அதுவுமா ஹிட்டு படமா கொடுத்துட்டாங்க. அப்படி எல்லாமே அழகா இருக்குது. இந்த தொழில எங்க பாட்டி எங்க அப்பா, நாங்களும் அப்பான்னு தான் சொல்லுவோம். எனக்கு ரொம்ப சந்தோஷமா எங்க அப்பா எங்க அப்பாவுக்கு கட்டி கொடுத்தாங்க, எங்க அப்பா எனக்கு கத்து கொடுத்தாரு. நாளைக்கு என் பிள்ளைங்க இந்த கடையை நடத்துவோம், இந்த சிவனேசன் இட்லி கடைய அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த அவங்க அப்பா இறந்தப்போ ஒரு அவங்க வீட்டுல ஒரு மாடு கண்ணு போட்டிருக்கோம். அந்த கண்ணுக்கு சிவம்னு வச்சிருப்பாரு. எங்க போனாலும் அவர் சிவன் போட்டாவ ரொம்ப முன்னிலை பண்றாரு. என்னோட ஓம் நமச்சிவாய தனுசு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அந்த கண்ணுக்குட்டியை வெட்டுறப்பதான் samuthirakani சண்டை பண்றாரு. இப்படி படத்துல எல்லா சீனுமே அருமையா ரொம்ப தெளிவா எடுத்திருக்கிறாரு. பாசத்துக்கும் உணர்ச்சிக்கும் ஒரு உன்னதமான ஒரு போராட்டத்தை நிறைய ஸ்கோர் பண்ணது parthipan சார். ஊரையே சேர்த்து வச்சு அவங்களுக்கு ஜால்ரா போடுற மாதிரியே போட்டு அவங்க படத்தை வச்சே அந்த கடைக்கு பேப்பரை ரெடி பண்ணி கொடுக்குறாரு. அதெல்லாம் பெரிய சூப்பர். இந்த மாதிரி ஒரு போலீஸ்காரெல்லாம் ஒவ்வொரு ஊர்லயும் இருந்தாங்கன்னா எந்த ஊர்லயும் எந்த பிரச்சனையுமே வராது. கண்டிப்பா தமிழ்நாட்டுக்கு இந்த மாதிரி போலீஸ்காரர் இப்ப உள்ள சூழ்நிலைக்கு நமக்கு வேணும் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இந்த கடையை கட்டி முடிச்சு அவங்க வராங்க ஊருக்கு மறுபடியும் வெளியே போறதுக்கு. அப்பதான் வந்து வாங்க சார் ஒரு ரூபா சாப்பிட்டு போலாம் அப்படின்னு சொல்றப்ப சாப்பிட்றப்ப இந்த கடையை எரிச்சதுக்கு உனக்கு ஏதாவது ஒரு பனிஷ்மெண்ட் கொடுன்னு. ஏன்னா 2 கிலோ மாவு போட்டு ஆட்டுனா என்ன வலி வலிக்குன்றது தெரியும் இல்லையா? ஆட்டுற கடைசியா அஸ்வினை வந்து மாவாட்ட வைக்கிறாங்க பனிஷ்மெண்ட் கொடுத்து. ஆட்ட முடியல, என்னை ஒரு அடி வேணா அடிச்சுக்க, என்னால ஆட்ட முடியல, உங்களுக்கு அதாங்க பனிஷ்மெண்ட், ஆட்டுங்க சும்மா ஆட்டுங்க ஒன்னும் ஆகாது அப்படின்னு தனுஷ் சார் சொல்றாரு. அதுக்கப்புறம் அவர் போய் கடைக்கு முன்னாடி உட்கார்றாரு. எங்க அம்மா வந்து கடைசியா என்னை இந்த இதுக்கு கூட்டிட்டு கடைக்கு கூட்டிட்டு வந்தப்போ உங்க அப்பாவோட ஆவி இந்த கடையை சுத்தி சுத்தி வர மாதிரியே இருக்கு ஆத்மா அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நான் இப்போ உணர்றேன் அப்படின்னு சொல்லி தன் தாய் தந்தையர் இருக்கும் போது அவங்க கூட இருந்து எல்லா 2K கிட்ஸும் அவங்க கூட இருக்கணும். வெளிநாட்டுக்கு போய் நம்ம பணம் சம்பாதிக்கிறோம்னு இருக்கிற நிம்மதியை இழந்துடக்கூடாதுன்றத இந்த கண்டென்ட்ல அழகா சொல்லியிருக்காங்க. இந்த இட்லி கடை கண்டிப்பா பாரம்பரியமான ஒரு படமா அண்ணனோட கேரியர்ல, சாரி தம்பியோட கேரியர்ல மிகப்பெரிய வெற்றி பெறணும். இட்லி கடை எல்லாருக்குமே பிடிச்ச கடையா வந்து அமைஞ்சிருக்கு. தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீபாவளி எல்லா வீட்லயும் இட்லி சுடுவோம். அதுக்கு என்ன சட்னி சாம்பார் வேணும்ன்றத நீங்க போய் இந்த படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. கண்டிப்பா எல்லாருமே பார்க்கக்கூடிய படம். 100க்கு 100ன்னு போட்டீங்கன்னா வச்சுக்கோங்க, 10க்கு 10ன்னா போட்டு வச்சுக்கோங்க. அப்படி படம் பெஸ்ட் படமா சூப்பரா எடுத்திருக்காரு தனுஷ் சாரு. இந்த படம் ஆல் the best. எல்லாம் வல்ல தென்னாடுடைய சிவன் இந்த படத்தை கண்டிப்பா மிக சிறப்பா கொண்டு போவாரு. சிவனோட போட்டாவை இட்லி கடையில வச்சிருப்பாரு. அப்படி படத்துல எல்லா வசனங்களுமே தெறிக்க விட்டுருப்பாரு. நம்ம parthipan சாரும் ஊருக்காக இவர் வந்து தன்னோட அம்மா அப்பாவுக்காக அந்த கடையை மறுபடியும் கட்டி தன் வாழ்க்கைய ஜாலி பண்றாங்க. அதே மாதிரி nithyamenon இட்லி உடம்புக்கு நல்லது, புரோட்டா உடம்புக்கு கெட்டதுன்னு samuthirakani சார்ட்ட கலாய்ப்பாரு. இது மட்டும்தான் நமக்கு ஒரு ஒரு அப்ளாஸா வந்து நமக்கு நினைவுக்கு வர்றது. ஆனா வெளிநாட்டுக்கு போய் குடும்பத்தை விட்டுட்டு அம்மா அப்பா இறந்த பிறகு வந்து நாம அவங்களோட நினைவோட வாழ்றத அவ்வளவு அழகா யதார்த்தமா ஒவ்வொரு இதுலயும் ஸ்கோர் பண்ணிருக்கிறாரு. நடிப்பு துடிச்சு வச்சிருக்கிறாரு. அதே மாதிரி ஈக்குவலா சண்டைக்கும் நம்ம அருண் விஜய் நல்லா பண்ணி வச்சிருக்கு. இதுக்கெல்லாம் வந்து முக்கியமா அந்த ஊரை ரெடி பண்ணி அந்த கடையில parthipan சாரு சின்ன வயசுல அவங்க அப்பா சிவனேசன் சார் இட்லி வைப்பாரு. அந்த கடையில இட்லி சாப்பிட்டு தான் நான் ஸ்கூலுக்கே போயிருக்கேன். அப்படி இருக்கிறப்ப ஊருக்கு ஒண்ணுன்னா நான் விடுவனா விட்டுருவனா அப்படின்னு கேட்பாரு. அதெல்லாம் பெரிய அப்ளாஸ் சீனு. படம் ஃபுல்லாவே வந்து parthipan சார் வர சீனுக்கு எல்லாமே என்கிட்ட ரெக்கார்டு இருக்கு. ஐயோ தெரிக்குது தெரிக்குது. நல்லா சோழனா இருந்தாலும் நம்ம தோழனா இருந்தாலும் சிறப்பா வந்து parthipan சார் பண்ணிருக்காரு. அப்படி எல்லாருமே சிறப்பா நடிச்சிருக்காங்க. இட்லி கடை கண்டிப்பா தீபாவளி இன்னையில இருந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. தீபாவளி நல்வாழ்த்துக்கள் நடிகர் திலகத்துக்கு. அன்று கஸ்தூரி ராஜா சார் என்ன சார் ராசாவே, இன்னைக்கு நம்ம இட்லி கடை நம்ம தனுஷ் சாருக்கு. நன்றி, வணக்கம். எல்லாரும் போய் பாருங்க, தியேட்டர்ல போய் பார்க்கலாம். எந்த ஒரு இந்த சீனுமே கெட்ட சீனுமே கிடையாது. ஒரு குடும்ப பாங்கான குடும்பங்கள் கொண்டாடக்கூடிய மிக சிறந்த படத்துல இட்லி கடை இந்த வருஷம் கண்டிப்பா ஒரு அவார்டு வாங்கணும். நன்றி, வணக்கம்.